நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கைவிட்டு போகும் 100 தொகுதிகள், கதறும் முதலமைச்சர். கட்சி பொறுப்புகள்ல இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கய்யா. என்னய்யா பண்ணிட்டு இருக்கீங்க? நம்முடைய மக்கள் நல திட்டங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க மாட்டீங்க. 1 to 1 கூப்பிட்டு மாவட்ட நிர்வாகி இடத்துல என்னையா பிரச்சனைன்னு சொன்னா தமிழ்நாடு முழுவதும் பிரச்சனை மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மாநில நிர்வாகி இருந்தா பேசவே மறுக்கிறாங்க. கட்சிக்காரனை எந்த அளவுக்கு மிரட்டி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை பொறுத்த வரைக்கும், நீங்க கட்சியில மூத்தவராக இருந்தா கீழ்மட்டத்தில் இருக்கிறவன் கேள்வி கேட்க மாட்டான் அப்படின்றதுக்காக உங்க இஷ்டம் போல ஆடுறீங்க. அதனால கட்சி பொறுப்புகள்ல இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அவங்களாவது நாம கொண்டு வந்த திட்டத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கட்டும். புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கின்ற போது சுறுசுறுப்பா வேலை பார்ப்பான். புது வேலைக்காரன் சுறுசுறுப்பு 20 நாள் இல்லையா? அதனால புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கய்யா அப்படின்னு கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளுக்கு முதல்வர் கட்டளையிட்டு இருக்கின்றாராம். 4.25 ஆண்டு ஆட்சி ஆண்டு விட்டு கையில் இருக்கக்கூடிய 135 தொகுதியில 100 தொகுதி கைவிட்டு போகுதுன்னா கதற மாட்டாரா? ஏதோ ஐபேக் நிறுவனத்தை வச்சு நம்ம முதல்வர் தமிழகத்தினுடைய அடுத்தது யார் வெற்றி பெற போறாங்கன்னு கணக்கெடுக்கல. தன்னுடைய சொந்த மாப்பிளை வச்சிருக்கக்கூடிய பெண் நிறுவனத்தை வச்சு தமிழகம் முழுவதும் அலசி இருக்கின்றார். கட்சிக்கு பெரிய செல்வாக்கு இல்லை, கூட்டணி பலம் மட்டும்தான் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களாம். திமுக 135 இடங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் அதுல 100 இடங்கள் இப்போ சிக்கல்ல தான் இருக்குது அப்படின்ற ரிசல்ட் தான் வந்திருக்கிறதா. இப்போ பெண் அமைப்பை பொறுத்த வரைக்கும் முதல்வர்கிட்ட எப்படி ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, தமிழகத்தை 4 கலர்ல பிரிச்சிருக்காங்க. முதல் கலர் வந்து ரெட்டு, இரண்டாவது கலர் வந்து ஆரஞ்சு, மூன்றாவது கலர் வந்து இளம் பச்சை, நான்காவது கலர் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பச்சை. ஸோ இந்த கலர்கள் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ரெட்டு திமுகவுக்கு வாக்கே அளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுகின்ற கூட்டம் இருக்கின்ற இடம், எதிர்கட்சி கை ஓங்கி இருக்கக்கூடிய இடம், எதிர்கட்சி கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்ற நிலையை உருவாக்கி இருக்கின்ற இடம்தான் சிகப்பு கலர். ஆரஞ்சு பரவாயில்ல, பிரச்சாரம் பண்ணி காசை இறக்கணும்னா அவனுக்கா நமக்கா என்று தெரியாத குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. அதனால அதிகமாக வேலை செய்யக்கூடியது ஆரஞ்சு. இளம் சிகப்பு என்கின்ற போது அது கூட்டணி கட்சிகள் இப்போ வெற்றி பெற்றிருக்கின்ற இடம். அது திமுக வருமா இல்லை அதிமுக வருமா இல்லை பிற கூட்டணிக்கு போகுமா என்று முடிவா செல்ல முடியாது. இருந்தாலும் அங்க கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தோம்னா வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்பக்கூடிய இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இளம் பச்சை. அப்புறம் பச்சை, அது திமுகவே நின்றால் தாறுமாறா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லுகின்ற இடம் தான் இளம் பச்சை.
இந்த இளம் பச்சை என்பது இப்போ மொத்தமா திமுகவுக்கு எத்தனை கையில கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 35 இடங்கள் தான் கிடைக்குமா. மீதி இருக்கக்கூடிய 100 இடங்கள் வந்து அவ்வளவுதானா. ஆளுங்கட்சியா இருந்து அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேரும் வேலை பார்த்து மாவட்டந்தோறும் ஆய்வு கூட்டம் நடத்தி இலவச திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இலவச பேருந்தெல்லாம் கொடுத்து திமுகவுக்கே வந்து 35 தொகுதிகள் தான் உறுதியாக கிடைக்கும். 135ல 100 தொகுதி அவுட்டுன்னா அப்புறம் கூட்டணி கட்சிகள் மட்டும் ஆஹா ஓஹோன்னு வெற்றி பெறுமா? திமுக சின்னம் வேண்டுமானால் மக்கள் மத்தியில் பரிச்சயமாக இருக்கலாம். ஆனால் கூட்டணி கட்சிகளுடைய சின்னம் பரிச்சயமா இருக்குமா? அதனால திமுக கூட்டணியும் வெற்றி பெற்ற தொகுதியும் காலி, திமுக வெற்றி பெற்றதுல 100 காலி. அதனால நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கதறி கொண்டு இருக்கின்றார். எப்படி மாற்றி அமைக்கலாம் என்று யோசனை செய்து கொண்டு இருக்கின்றார். முதல்ல ரெட்டை எடுத்துக்கிறாராம். அங்க அதிகமா உழைப்பு போட வேண்டாம், என்ன பண்ணாலும் நம்ம ஜெயிக்க மாட்டோம் என்று சொன்னா அந்த இடத்துல முட்டி மோதிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த இடத்துல திமுக இருக்குது, அங்கேயும் வாக்கு வங்கி இருக்குது. அதற்காக உழைக்கக்கூடிய கட்சிக்காரங்க உழைச்சிக்கிட்டு இருக்கட்டும். ஆனா அந்த ரெட்டை மாற்ற முடியும் என்றால் மாற்றுவதற்கான முயற்சியை முன்னெடுங்க. என்னால ரெட்டை மாற்றி விட முடியும் அப்படின்னு எவன் முன் வரானோ அவனுக்கு அங்க எம்எல்ஏ சீட்டு கொடுத்துடலாயா அப்படின்னு சொல்லிவிட்டு ரெட்டில் முதல்வர் முடிவெடுத்திருக்கின்றாராம். ஆரஞ்சு கடுமையா உழைக்கணுமா, ஏற்கனவே அங்க வேலை பார்த்தவங்களை மாத்திட்டு புதுசா பிற மாவட்டத்தில் இருந்து ஆரஞ்சில் ஆட்களை போட போறாங்களா. மூன்றாவது, சமுதாய ரீதியாக மத ரீதியாக அந்த இடத்துல காய் நகர்த்த முடியுமா? எதிர்கட்சிகள் அந்த இடத்துல எப்படி கோல் வச்சுக்கிறது, நமக்கு ஏன் ஆரஞ்சு கலர் வந்தது அப்படின்றத ஆராய்ந்து கொண்டிருக்கின்றாராம் நம்ம முதல்வர். அதனால ஆரஞ்சை வந்து பாத்தீங்கன்னா அதிகமான காசு கொடுத்தோம்னா அடிச்சு தூக்கலாம் அப்படின்றது தான் வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு சொல்லுகின்ற ரிசல்ட்டாம். அதனால ஒரு தொகுதிக்கு 9,000 ரூபாயிலிருந்து 4,000 ரூபாய் வரைக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதா. இந்த இளம் பச்சை இருக்கு இல்லையா, அந்த இளம் பச்சை தான் இப்போ பெரிய பிரச்சனையில இருக்குதான். ஏன்னா தொடர்ச்சியாக அந்த பகுதியில் கூட்டணி கட்சிகளுக்கே வாய்ப்பளித்து கொண்டு வந்ததுனால அங்க கட்சிக்காரன் வேலை செய்ய மறுக்கிறானா. கூட்டணி மட்டும் அங்க வேலை பார்த்தா வெற்றி பெற முடியுமா? கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஆனா 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்துட்டு கூட்டணிக்கு அதே இடத்த கொடுத்தா அவங்க வெற்றி பெறுவாங்களா? திமுகவுக்கே ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னா கூட்டணி கட்சிகளுக்கு இருக்காதா? அதனால இளம் பச்சை என்பது கூட்டணிகளுக்கு வாய்ப்புள்ள இடமா இருந்தாலும் அந்த இடத்துல கட்சிக்காரனுக்கு வாய்ப்பு வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது மீண்டும் கூட்டணிக்கே வாய்ப்பளிக்கலாமா இல்ல கட்சிக்கு வாய்ப்பளிக்கலாமா, யாருக்கு தான் வெற்றி வாய்ப்பு? ஸோ அதை ஆராய்ந்து ரிப்போர்ட்டு கொடுங்க, கூட்டணி கட்சிக்காரங்க கிட்ட நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுக்கு இளம்பச்சை இடத்துல அபரிமிதமான செல்வாக்கு இருக்குது, இந்த முறை விட்டு கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கிட்ட கேட்பதற்காக இளம் பச்சைய டிக் பண்ணி வச்சிருக்கிறாராம் நம்ம முதலமைச்சர். அதனால கடந்த காலங்கள்ல திமுக கூட்டணி கட்சிகள் எங்கெல்லாம் போட்டிட்டதோ அந்த தொகுதியெல்லாம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சரி, மாத்திட்டான்னு வச்சுங்களேன், எந்த தொகுதியை கொடுப்பாங்க அப்படின்னு கேட்கின்ற போது இருக்கவே இருக்குது இளம் சிகப்பு, சிகப்பு தள்ளி விட வேண்டியதுதான். திமுக தான் வந்து தமிழகத்தினுடைய மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு எடுக்குது, கூட்டணி கட்சிகள் கூடமா எடுக்குது. அதனால எந்த தொகுதியில வாய்ப்பு இருக்கும் இருக்காது என்பது திமுக தெரியும், கூட்டணிக்கு தெரியுமா? அதனால கூட்டணி கட்சிகளை இளம் சிகப்பு அல்லது சிகப்பு பக்கம் தள்ளி விட்டுற வேண்டியதுதான். இளம் பச்சை பச்சை அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். அதனால வெற்றியும் பெறலாம் பாருங்க, பணியும் சுலபமா முடியும் இல்லையா? அதனால கூட்டணி கட்சிகளுக்கு ஏற்கனவே கொடுத்த தொகுதியை இந்த முறை வழங்காம நாம் அதை தக்க வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு பாக்குறாங்களாம். அதற்கு பிறகு பச்சை பாரம்பரியமாக திமுக வெற்றி பெறுகின்ற இடம். இங்கதான் இன்னொரு சிக்கலும் வந்திருக்குது பச்சையில. என்னன்னா, தொடர்ந்து ஒரே ஆள் அந்த இடத்துல போட்டி போடுறான்னு வச்சுங்களேன். இப்போ இளைஞர்களுக்கும் புதியவர்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க. அந்த இடத்துல திமுகவில் யார் நின்னாலும் வெற்றி பெறுவார்கள் என்கின்ற பொழுது திமுகவினுடைய அடுத்த கட்ட தலைமையை உருவாக்கணும் இல்லையா? அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த பச்சையில போட்டியிட வைக்க வேண்டும் அப்படின்னு திமுக நினைக்கிறதா. ஆனா திமுக நினைக்கலாம், நம்ம தாராளமா வெற்றி பெறுகின்ற இடமாச்சே இந்த பச்சையா இருக்கின்ற இடமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாண்டு காலமா அந்த இடத்துல நமக்கு தான் தொகுதி என்று நினைக்கின்றவன் இந்த முறை புதியவர்களுக்கு வாய்ப்பளித்தா அந்த இடத்துல வேலை பார்ப்பானா? ஸோ வேலை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் திமுக தான் வெற்றி பெறும் என்று உறுதியாக இருக்கின்ற இடத்துல புதியவர்களுக்கான வாய்ப்பு அதிகமாக வழங்கப்பட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் ஆய்வு செய்தாகி விட்டது. அதனால சிகப்பு, ஆரஞ்சு, இளம்பச்சை, பச்சை கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ 1 to 1 வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கருத்துக்களை கேட்டுட்டு இருக்காரு. கருத்துக்களை வெளிப்படையாக கட்சி நிர்வாகிகளும் முதல்வர்கிட்டையும் சொல்ல முடியாதவங்க உங்களுடைய மனக்குறை எதுவாக இருந்தாலும் அறிவாலயத்தில் கம்ப்ளைண்ட் பாக்ஸ் இருக்குது, அதில் நீங்க போட்டு போகலாம். அதை முதல்வர் மட்டுமே பிரிப்பாரு, அவர் மட்டுமே படிப்பாரு அப்படின்ற கருத்து கட்சி நிர்வாகிகிட்ட சொல்லியிருக்காங்களாம். கட்சியுடைய வளர்ச்சிக்கு கட்சியில தவறு நடக்கின்ற போது தவறை சுட்டி காட்டுவதற்கு சரியான ஆலோசனை வழங்கியிருந்தா எந்த விதமான கட்சி நடவடிக்கையும் பாயாது அப்படின்னு வந்து முதல்வர் சொல்லியிருப்பதனால கட்சி நிர்வாகிகள் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் பாக்ஸ்ல தான் அதிகமான கருத்துக்களை எழுதி போட்டிருக்காங்களாம்.
அந்த கருத்துக்கள்லாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது, ஏப்பா வாக்கு கேட்கும் போது முதல்வரை பார்த்ததுப்பா, அதற்கு பிறகு முதல்வரை டிவியில தான் பார்த்துருக்குறோம், நேரடியாக பார்க்கவே இல்லைப்பா அப்படின்னு பல நகரங்கள் இருக்கக்கூடிய மக்கள் கருத்து தெரிவிப்பதாகவும், அதனால முதல்வரும் துணை முதல்வரும் தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்துக்கு வர்றதுக்கு முன்பாக ஒரு சுற்றுப்பயணம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு கட்சிக்காரங்க ஆசைப்படுறாங்களாம். அதனால இப்போ முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 1 நிகழ்ச்சி முடித்து விட்டு தமிழகம் முழுவதும் துணை முதல்வரும் முதல்வரும் சுற்றுப்பயணம் போக போறாங்களாம். எப்போதும் திமுகவுடன் கூட்டணி வச்சா கட்சி கரைஞ்சிடும், முழுசா கட்சியை மீட்டெடுத்து போக முடியாது. அதனால திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் தைரியமாக கூட்டணி உடைச்சிக்கிட்டு போகவே முடியாது. ஆனா திமுகவில் இன்னொரு அதிசயமும் நடந்திருக்குது. என்னன்னா, திமுகவுக்கு எவன் வியூக வகுக்க வரானோ அவனுடைய டீமே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடன் கரைந்து விட்டு போய்விடுகிறதாம். ஐபேக் வந்தது, பிரசாந்த் கிஷோர் வந்தாரு. இந்தியாவில் எந்தெந்த தலைவருக்கும் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தேர்தல் வியூகம் வகுத்தார். அப்போதெல்லாம் ஐபேக் நிறுவனமானது முழுசா அவர்கிட்ட திரும்பி போச்சு. ஆனா திமுகவுக்கு வியூகம் வகுக்க வந்தாரு, கடைசியில ஐபேக் நிர்வாகிகளை ஒட்டுமொத்தமாக நம்ம முதல்வருடைய மருமகன் சபரீசன் முழுவதுமாக கைப்பற்றி விட்டாராம். அதனால தான் ஐபேக் நிறுவனமானது கலைத்து விட்டு பீகார்ல கட்சி ஆரம்பிச்சிட்டார். அதனால அதிமுக போன்ற கட்சிகள்லாம் என்ன நினைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, நம்ம திருமாவளவன் வந்து திமுக விட்டு வந்துடுவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி மதிமுக ஆனது பாஜக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க அங்கிருந்து வரணும்னு நினைச்சாங்கன்னா ஒரு தேர்தல் வியூகம் வகுக்கின்ற கம்பெனிக்கே என்ன மாதிரி நிலை ஏற்பட்டதுன்னு தெரியும். ஆனா கூட்டணி விட்டு பிரிஞ்சு வரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அந்த கட்சி முழுமையாக பிரிஞ்சு வருமா? அதனால விலை போய் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை பகைச்சிக்கிட்டு திருமாவளவனோ அல்லது மதிமுகவோ காங்கிரஸோ யாரும் அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டாங்க. பாஜகவுடன் அதிமுக கூட்டணியில இல்லாம இருந்தாலும் அது அந்தந்த கூட்டணி கட்சிகளுக்கு நல்லாவே தெரியும். அதிமுகவுடன் கூட்டணி வச்சீங்கன்னா அந்த கட்சிகள் முழுசா திரும்பி வேற ஒரு கூட்டணிக்கு போகும். அதிமுகவுடன் கூட்டணி வச்சீங்கன்னா அதிமுகவும் வளரும், அதிமுகவுடன் கூட்டணி வைக்கின்ற கட்சிகளும் வளரும். அவங்க அவங்க கொள்கையில அவங்க அவங்க தனித்து பயணிக்கலாம். ஆனா திமுகவுடன் கூட்டணி வச்சா திமுக பற்றி தான் பேசணும், திமுக தலைவர்களை பற்றி தான் பேசணும், திமுக கொள்கையை பற்றி தான் பேசணும், திமுக நலத்திட்டங்களை பற்றி தான் பொதுவெளியில கூட்டம் போடணும். தனக்குன்னு எந்த கருத்தும் இருக்கக்கூடாது, தன் கட்சி வளர்ச்சியை பற்றி பேசவே கூடாது, அதற்கான பொதுக்கூட்டங்கள் போடக்கூடாது. அப்படி போடுறேன்னா உனக்கு அனுமதி கிடையாது. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா கொடி கம்பத்தை புடுங்கும், பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அளிக்கும். அதனால திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் திமுகவுடன் கூட்டணி வைத்த பிறகு எப்பேற்பட்ட தொல்லையெல்லாம் அனுபவிக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்து கட்சிகள் வரும், அங்கிருந்து கட்சிகள் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்கிருந்து கட்சிகள் வராது. தமிழக அரசியல் களமானது முழுவதும் திமுக பக்கம்தான் என்று ஊடகம் ஒத்து ஊதிக்கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்துல உண்மையான ரிப்போர்ட் திமுக எதிராக மக்கள் கொலவெறியில தான் இருக்கிறாங்க. ஆனா இத அதிமுகவாலேயோ பாஜகவாலேயோ அறுவடை செய்ய முடியுமா என்று கேட்டீங்கன்னா, பாஜகவுடைய தலைவர்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்று சுறுசுறுப்பா இருக்கிறாங்க. ஆனா அதிமுக தலைவர்கள் சுறுசுறுப்பா இருக்கிறாங்களா என்பதே கேள்விக்குறியா இருக்குது. அதிமுக என்ன பேச வேண்டும் என்பதை கூட திமுக தான் முடிவு செய்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், கள்ளக்குறிச்சி சம்பவம் 69 பேர் உயிரிழந்தார்கள். ஒரு வருடம் முடிஞ்சு போச்சு. அந்த பிரச்சனையை அதிமுக கையில் எடுத்தது. அது மக்களிடையே போய் சேரக்கூடாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமியை அரைகுறை உடையுடன் சித்தரித்து கார்ட்டூன் போட்டு கீழடி பிரச்சனையை கிளப்பி எல்லா டிவியும் கீழடி பிரச்சனையை பேசுங்கடா அப்படின்னு மாத்தி போட்டாங்க. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் என்ன பேசணும், என்ன போராட்டம் நடத்தணும், யார் போராட்டம் நடத்தணும் என்பதெல்லாம் திமுக முடிவெடுத்து செயல்படுத்துவதனால தமிழகத்துல ஆட்சி மாற்றம் வருவது சந்தேகம். திமுக இடத்துல நிறைய காசு இருக்குது, தேர்தலில் நிறைய விளையாட போகுது. அமித்ஷா அவர்களால் அந்த காசை எப்படி தடுக்க போறார் என்பதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக வெற்றி அடங்கியிருக்கிறது அப்படின்னு கருத்து சொல்றாங்க. கைவிட்டு 100 தொகுதி போகுதுன்னா காசு எவ்வளோ இறைப்பாங்கன்னு பார்த்துக்குங்க. பொது வெளியில மக்கள் அதை தான் பேசிக்கிறாங்க. நாமளும் கேட்ட வரைக்கும். நன்றி நண்பர்களே.